ஞானகுரு கொடுக்கக்கூடிய இந்த உபதேச கருத்துக்களே அதனுடைய முக்கியமான சாராம்சம், நம்முடைய எதிரி யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எதிரி எங்கே இருக்கின்றான் என்பதுதான் காரணம். நாம் எதிரிகளை வெளியிலே தேடிக்கொண்டிருப்போம், பகைமைகளை வெளியிலே சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் அந்த எதிரி வேறு எங்கும் இல்லை, நமக்குள் தான் இருக்கின்றது. ஆக பகைமை வெளியில் இல்லை, அகத்திற்குள் தான் பகைமை வளர்கின்றது என்பதைத்தான் இந்த உபதேசத்திலே தெளிவாக உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் நாம் அறியாத உண்மைகளை தெரியப்படுத்துவதுதான் ஞானிகள். அத்தகைய நிலைகள் கொண்டு நாம் பார்த்தோம் என்றால் நாம் இந்த தவறை செய்ய வேண்டாம். தவறை செய்யவில்லை என்றாலும் கூட அடுத்தவர்கள் பிறர் நம்மை பார்த்து ஏதாவது குறையாக சொல்லிவிட்டால் போதும், அந்த உணர்வு ஆழமாக பதிவாகி விடுகின்றது. அவர்கள் நம்மை பற்றி எவ்வளவு நல்லதாக சொன்னாலும் அது அந்த அளவிற்கு ஆழமாக பதிவாகாது. ஆனால் குறை சொல்லிவிட்டாலோ அடுத்த கணமே என்னை இப்படி சொன்னானே, என்னை இப்படி பேசிவிட்டானே என்று அது நாம் வெளிப்படையாக அதை சொன்னாலும் அந்த உணர்வு நமக்குள் சுவாசித்து உயிரிலப்பட்டு இயக்க சக்தியாக மாறும்பொழுது அது நம் உடலில் எதிரியான அணுக்களாக உருப்பெற காரணமாகின்றது. அவன் இப்படி சொன்னான், அவன் இப்படி செய்தான், அவன் இப்படி பேசினான், அவன் இப்படி சொன்னால் சும்மா விடுவதா என்று இதையே தான் நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு, நல்ல எண்ணங்களுக்கு இரை கொடுப்பதும் இல்லை, நல்லதை எண்ணுவதும் இல்லை, நல்லதை வளர்ப்பதும் இல்லை. அந்த சந்தர்ப்பம் இப்படி ஆகிவிடுகின்றது. ஆக நாம் நல்லதை எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் இப்படிப்பட்ட உணர்வுகளை எண்ணப்படும் பொழுது நாம் அவர்கள் மீது நினைவை செலுத்துவதாக நாம் சொல்லுகின்றோம், நியாயத்தை பேசுவதாகவும் சொல்லுகின்றோம். ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை வளர விடாதபடி நாமே அதை ஒடுக்க காரணமாகி விடுகின்றோம். இதுதான் இங்கே முக்கியமான விஷயமாக. ஆக இதற்குத்தான் விநாயகர் தத்துவம் என்று நீ எந்த வினையை சேர்த்து கொண்டிருக்கின்றாய், நீ எந்த வினையை சேர்க்க வேண்டும், நீ எந்த வினையை சேர்த்தால் எந்த நிலை பெறுவாய் என்று நீ சிந்தித்து பார், நீ உன்னை நீ அறிந்து கொள் என்று மெய்ஞானியான அகஸ்தியனால் அக்காலத்தில் இது தெளிவாக உருவாக்கி கொடுக்கப்பட்டது. அந்த தத்துவத்தை தான் இங்கே ஞானகுரு நமக்கு சுட்டிக்காட்டி தன் இன மக்கள் அவர்கள் எதை பெற வேண்டும் என்று ஞானிகள் வழி வகுத்து கொடுத்தார்களோ அதை நாம் பெற வேண்டும். ஆக துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த அகஸ்தியனுடைய அருளாற்றலை நாம் பருகிறோம் என்றால் எத்தகைய தீமைகளையும் அகற்ற முடியும். இப்படி நம்மை அறியாத ஆட்டி படைக்கும் இருளான நிலையிலிருந்து விடுபட முடியும். அதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் விநாயகர் தத்துவமே கொடுக்கப்பட்டது. ஆக நாம் முதலில் சொன்னது போன்று நம்மை ஒருவர் திட்டிவிடுகிறார் என்றாலும் அவரை உற்று பார்த்த பின் என்ன நிகழ்ச்சிகள் நடக்கின்றது, நமது உயிர் அதில் இருக்கக்கூடிய காந்தம் அதை இழுத்து நமக்கு முன் கொண்டு வந்து சுவாசிக்கும்படி செய்து அது உணர்ச்சிகளாக நம்மை இயக்கத்துக்கு கொண்டு வருகிறதான் அரங்கநாதன். ஒளி ஒளி என்ற நிலையில் கண்ணுற்று பார்த்தாலும் உணர்வுகள் நமக்குள் ஒளி ஒளி என்ற நிலையில் அவனுடைய நினைவும் அவனுடைய படமும் அவனுடைய உணர்வும் அவனுடைய உணர்வின் ஒளியும் சொல்லும் இப்படியே நமக்குள் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அந்த உணர்ச்சிகளாக நம்மை இயக்குகின்றது. அடுத்து அந்த உடலுக்குள் அதே அணுவாக உயிர் உருவாக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆக இதைத்தான் நம் உயிரிலே பட்ட பின் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான் என்றும், ஏன்னா நாம் இடம் கொடுக்கின்றோம், அவன் என்னை பேசலாமா, அவன் எப்படி பேசக்கூடாதல்லவா, அவன் எப்படி சொல்லலாம், அவன் என்னை திட்டலாமா என்று நாம் வரம் கொடுத்து விடுகின்றோம். ஆக வரம் கொடுத்த பின் விஷ்ணுவின் மகன் பிரம்மா. எதை வரமாக நாம் உள்ளே செல்ல அனுமதி கொடுக்கின்றோமோ அவனை பற்றி எண்ணம், அவனை பற்றி திட்டுகின்றான், பேசுகின்றான், குழப்புகின்றான், நம்மை தவறாக சொல்லுகின்றான், என்னை எப்படியெல்லாம் சொல்லலாம் என்று எடுத்துக்கொண்ட இந்த உணர்வில் ஜீவன் பெற்று பிரம்மமாகி விஷ்ணுவின் மக பிரம்மமாக அந்த உணர்வே அணுவாக விளையத் தொடங்கி விடுகிறது. இதைத்தான் உயிரான விஷ்ணு வரம் கொடுக்கின்றான் என்று சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. விஷ்ணுவுக்கு பிறந்த குழந்தை பிரம்மா அந்த விஷத்தின் தன்மையாக உருவாக்கி விடுகின்றான். ஆகவே பிரம்மா உருவாக்குகின்றான், தன் இனத்தை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. ஆக பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. அந்த ஞானமாக அவன் திட்டினான் திட்டினான் திட்டினான், என்னை எப்படி திட்டலாம் என்று எடுத்துக்கொண்ட இந்த கோபம் மாத்திரம் கடைசியில் வேதனையாக மாறி நமக்குள் வேதனையை உருவாக்கும்படி அதை செய்கின்றது. ஆனால் நமக்கு அவன் வேதனையை உருவாக்குகின்றான், அவன் அதைத்தான் சொல்லுகின்றான். ஆனால் அதில் உருவான உணர்வு நமக்குள் பிரம்மமாக சிருஷ்டியாகி விடுகின்றது. ஆனால் சிருஷ்டியாகிவிட்டால் ஒரு நிலத்திலே வித்தை ஊன்றிவிட்டால் அது எப்படி தன் இனத்தை கவர்ந்து வளரத் தொடங்குகின்றதோ அதை அவன் வேதனைப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படுத்திய உணர்வு நமக்குள் சிருஷ்டியாகி அணுவாக விளையத் தொடங்கி அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய ஞானமாக நம்மை வேதனைப்படும்படி செய்ய அந்த உணர்வே இயக்க சக்தியாக மாறியதுதான் ஞானம். பிரம்மாவினுடைய மனைவி சரஸ்வதி ஞானம் என்று அந்த உணர்வின் இயக்கமாக அந்த வழி அழைத்துச் செல்லுகின்றது. வேதனைப்படச் செய்த அந்த அணு மீண்டும் அதே வேதனையை இங்கே உருவாக்குகின்றது. அந்த ஞானத்தின் வழிகளிலே நம்மை வேதனைப்படச் செய்யும், நம்மை அறியாமலே மீண்டும் மீண்டும் வேதனைப்படச் செய்யும் என்பதுதான் இவ்வளவு கருத்துடன் காவியங்களிலே இயற்கையின் உண்மை நிலைகளை நாம் அறிந்து கொள்ள தெளிவாக்கி கொடுத்துள்ளார்கள் ஞானிகள். அதைத்தான் ஞானகுரு நமக்கு தெரியப்படுத்தி விளக்க உரை கொடுக்கின்றார். ஆக ஒரு விஷமான வித்து காட்டிலிருந்து அதே விஷமான உணவின் சத்தை நுகர்ந்துதான் விஷச்செடியாக அது வளரும். நல்ல செடி அது அது வளராது, நல்ல சத்தையும் அது இருக்காது. இதை போன்றுதான் எந்த மனிதன் நம்மை வேதனைப்படும்படி சொன்னானோ செய்தானோ அவனின்று வெளிப்பட்ட அந்த உணர்வை நம் உயிரால் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்து பதிவாகி விளையத் தொடங்கி அணு உரு பெற்ற பின் இரத்தத்திலிருந்து எப்படி ஒரு கோழி அது கருவுற்று முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்து அது வெளிவந்த பின் குஞ்சுகள் கத்தும் பொழுது தரையை பிராண்டி அந்த உணவை எடுத்து தாய்க்கோழி கொடுக்கின்றதோ, இதுபோன்று இரத்தத்தில் இருக்கும் அந்த வேதனைப்பட செய்த அணுவிற்கு அந்த குஞ்சுகள் கத்துவது போன்று அது கிளம்பி எழப்படும் போது நமது உயிர் நம் புலனறிவுகளுக்கு ஆணையிட்டு சிறுமுளைகளுக்கு ஆணையிட்டு அந்த உணர்ச்சிகளை வேதனைப்பட்ட மனிதனுடைய மற்ற மனிதர்கள் வெளிப்படுத்திய உணர்வை அதே வேதனைப்படும் சக்தியாக சுவாசிக்கும்படி செய்து அந்த உணர்வின் சக்தி நமக்குள் பெருக்கத் தொடங்கி ஒரு கோழி பல குஞ்சுகளை இட்டு தன் இனத்தை பெருக்குவது போன்று ஒரு வேதனைப்பட்ட அணு அதனுடைய உடலில், அதாவது அதனுடைய மலமாக அந்த தசைகளாக அங்கே நம் உடலிலே அணுக்களுடைய தொகுதிகளாக மாறப்படும் பொழுது ஏற்கனவே உருப்பெற்ற நல்ல அணுக்கள் அதற்கு உண்டான ஆகாரம் இல்லாது வேதனைப்படத் தொடங்குகின்றது. ஆக நாம் வேதனைப்பட அதற்குண்டான காரண காரியங்கள் நாம் எடுக்க எடுக்க நம்மை அறியாத வேதனையை சூழுகின்றது. ஆக அந்த நல்ல அணுக்களுக்கு வேண்டிய சத்து இழக்கப்படும் போது இன்னும் கொஞ்சம் வேதனை அதிகமாகின்றது, நம்முடைய நல்ல செயலை குறைக்கச் செய்கின்றது. அதுவே கடைசியிலே நோயாக மாறுகின்றது. ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம்?
அவன்தான் திட்டினான், அவன்தான் வேதனைப்படச் செய்தான், அவனை நான் சும்மா விடுவேனா, அவனை நான் சும்மா விடலாமா, எனக்கு இவ்வளவு தீங்கிழைத்தவனை நான் எப்படி சும்மா விடுவது என்று நினைவை வெளியிலே செலுத்தி விடுகின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட அணுக்கள் இப்படிப்பட்ட தொகுதியாக தசைகளிலும் இரத்தங்களிலும் பெருகியதை நாம் சுத்தப்படுத்துவதற்கோ மாற்றி அமைப்பதற்கோ நாம் நம்முடைய நினைவை செலுத்துவதும் இல்லை, நாம் அதை பற்றி எண்ணுவதும் இல்லை. ஆக நினைவெல்லாம் அவன்பால் இருக்கப்படும் போது அவனை கோபத்துடன் எண்ணும் பொழுது மீண்டும் இன்னும் கொஞ்சம் விஷமான அணுக்கள் தான் பெருகத் தொடங்கியது. ஆக இதைத்தான் இங்கே குருநாதர் எதிரி, இதுதான் நமக்குள் எதிரி என்று சொல்லுகின்றார். ஆக அவர்கள் தவறு செய்தார்கள், ஆனால் நம்முடைய சந்தர்ப்பம் அதை நுகர நேருகின்றது அல்லது தெரிய நேருகின்றது அல்லது மற்றவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் நாம் இதை என்ன, இதை நுகர, இதை சுவாசிக்க, அணுக்கள் பெருக, அதுவே நமக்குள் விளைய, அதுவே நமக்குள் நோயாக விளைகின்றது. அது அவன் என்னை இப்படி செய்தான், எனக்கு நோயை உருவாக்கிவிட்டான் என்று மீண்டும் மீண்டும் அவனை நினைக்க நினைக்க விளைந்த உணர்வுகள் இங்கே எதிரியாக மாறி நமக்குள்ளே பல எண்ணிலடங்காத எதிரிகளாக இதை உருவாக்கி விடுகின்றோம். அது எதிரிக்கு நாம் தான் இடம் கொடுக்கின்றோம். ஆக அவனை எதிரியாக எண்ணுகிறதாக நாம் சொல்லுகின்றோம். ஆனால் வெளியிலே எதிரியாக அவன் இருந்தாலும் நமக்குள் வளர்த்து கொண்ட அணுக்களோ பல நூறு என்று பெருகப்படப்படும் பொழுது நமக்குள் எதிரிகளுக்கு இடம் கொடுத்து நமக்குள்ளே பல கொடூரமான நிலைகளை உருவாக்குகிறோம் என்பதை நாம் மறந்தே விட்டோம் என்பதைத்தான் ஞானகுரு இங்கே நினைவுபடுத்தி அது எதிரிகளை வெளியிலே தேட வேண்டியதில்லை, நமக்குள் தான் இருக்கின்றார்கள். இதைத்தான் ராமாயணத்திலே வால்மீகி காட்டப்படும் பொழுது ராமன் இரத்த நாளங்களை, அதாவது குகன் என்ற நிலையில் அது சுட்டி காட்டப்பட்டு இந்த இரத்த நாளங்களிலே முதல்ல நட்பு கொண்ட நண்பனாக்கும் உணர்வுகளை அவன் வளர்த்து கொண்டான் என்று அவன் முதலிலே குகனை நட்பனாக்கி நண்பனாக்கினான் என்று சொல்லுகின்றான். ஆக மகரிஷிகள் ஞானிகள் வெளிப்படுத்தக்கூடிய சக்திகளை இதுபோன்று பிற தீமையான உணர்வுகள், தீமை செய்யக்கூடிய உணர்வுகள், நம்மை எதிரியாக்கும் உணர்வுகள் வந்தால் அது எதிரியாக நமக்குள் வளர விடாதபடி, அத்தகைய அணுக்கள் நமக்குள் வளர அந்த தொகுதிகளாக கூட்டமைப்பாக வளர விடாதபடி நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய நல்ல அணுக்களுக்கு மகரிஷி உணர்வை உணவாக கொடுத்து அந்த இரத்தங்களிலே நட்பு கொண்ட நண்பனாக்கும் உணர்வுகளை வளரச் செய்தால் இங்கே எதிரி என்ற நிலைகளுக்கு இடமில்லை. ஆக நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களையும் அரவணைத்து ராமா என்ற நிலையில் கொண்டு சீதா ராமா என்று மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக மகிழ்ச்சி உணர்வில் கவரப்படும் பொழுது அங்கே நட்பு கொண்ட நண்பனாக்கும் உணர்வு வளர்கின்றது. ஆக எதிரிகள் நமக்குள் இடமில்லாது உள்பகைகளை முதல்ல மாற்றுகின்றோம். இங்கே உள்பகை மாற மாற நமக்குள் மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகள் பெருக, நம் உடல் ஆரோக்கிய நிலை பெற, இங்கிருந்து வெளிப்படுத்தக்கூடிய உணர்வு அங்கே யார் திட்டினாரோ, அதை நம்மை குறை செய்தார்களோ அல்லது குற்றமாக சொன்னார்களோ அவர்களுக்கு இந்த சக்தி கிடைக்க வேண்டும். அவர் உண்மையை உணர வேண்டும். தீமையிலிருந்து அவர்கள் விடுபட்டு என்னை பார்க்கும் பொழுது நல்ல உணர்வுடன் பேச வேண்டும். எனக்குள் இருக்கக்கூடிய உண்மை நிலைகள் அவர் உணர வேண்டும். அவர் தெளிந்த நிலை பெற வேண்டும் என்று இங்கிருந்து நாம் எதை பாய்ச்சினோம் என்றால் அவருடைய தவறு நமக்குள் வளையாது தடுக்கின்றோம்.
பகமைகளை அகற்றுகின்றோம். அது அங்கே பகமை அகற்றக்கூடிய சக்தியை பாய்ச்சப்படும் பொழுது அவன் வெளிப்படுத்தி உணர்வு நம்மை எப்படி பகமை ஊட்டி நமக்குள் நோயை உருவாக்கியதோ இதையே அப்படி மாற்றி அமைத்து நோயை நீக்கி பகமையை அகற்றி நோய் நீக்கும் சக்தியாக பகமை அகற்றக்கூடிய சக்தியாக நாம் இங்கிருந்து பாய்ச்சப்படும் பொழுது நமது ஆன்மாவும் பரிசுத்தமாகின்றது, அவனுடைய ஆன்மாவும் பரிசுத்தமாகிறது, இந்த பரமாத்மாவும் பரிசுத்தமாகின்றது. அதை ஞானிகள் காட்டிய இதைத்தான் விநாயகர் தத்துவம் என்று இந்த வினைகளை நாம் அறவே அகற்றிட பழக வேண்டும். விநாயகர் சதுர்த்தி தீமையான உணர்வுகள் விளையாதபடி நமக்குள்ளும் சரி அடுத்தவருக்குள்ளும் சரி இந்த பூமிக்குள்ளும் சரி நிறுத்த வேண்டும் என்பதுதான் விநாயகர் சதுர்த்தி என்று தெளிவாக காட்டுகின்றது. அந்த தத்துவத்தை தான் ஞானகுரு அவர்கள் நமக்கு இந்த உபதேசத்தின் வாயிலாக தெளிவாக உணர்த்துகின்றார்கள். ஆக நமக்குள்ளே நற்பணாக்கும் உணர்வுகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் ரத்தத்திலே கலக்க வேண்டும். அதை பெருக்கிக் கொண்டே வர வேண்டும். மகிழ்ந்து வாழும் சக்தியாக நாம் செயல்பட வேண்டும் என்பது இந்த உபதேசத்தினுடைய முக்கியமான சாராம்ச கருத்தாகும்.